இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் June 4. நம் இருதயத்தில் விக்கிரகம் அல்ல, தேவனே இருந்திட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் விக்கிரகங்கள் வெளிப்படையான மரம் அல்லது தங்கம் அல்லது வெள்ளியினால் செய்யப்பட்ட சொரூபங்களே ஆகும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் உலக லட்சியங்கள், உத்தியோகங்கள் அல்லது மனைவி அல்லது பிள்ளைகள் கூட மிக தந்திரமான விக்கிரகங்களாய் நம்மை பற்றி கொண்டிருக்கிறது. மேற்கண்டவைகளெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எளிதில் முதலிடத்தை பற்றி கொண்டு தேவனை இரண்டாவது இடத்திற்கு கீழே தள்ளிவிட முடியும். ஒருவன் தீமையானவைகளை மிக எளிதில் விட்டு விடலாம். ஆனால் இதுபோன்ற பூமிக்குரிய நல்லவைகளையும் விட்டுவிடும்படி தேவன் விரும்புகிறார் என்ற சத்தியத்தையோ இன்று அநேகர் ருசிக்கவே இல்லை. இஸ்மவேல் தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமாய் தோன்றியவன் என்பதை நாம் யாவரும் அறிவோம். இந்த இஸ்மவேலை அனுப்பிவிடும்படி தேவன் ஆபிரகாமிடம் கூறிய போது ஆபிரகாம் அப்படியே செய்தான். பின்பு ஆபிரகாம் தன் வாழ்நாள் முழுவதும் இஸ்மவேலை காணவே இல்லை. இது எப்படி எனில், தீமை ஆனவைகளை வெறுத்துவிட்டு நல் மனசாட்சியோடு வாழும் வாழ்க்கைக்கு ஒப்பாகும். ஆனால் ஆபிரகாமுக்கு தேவனே அருளிய அவனுடைய ஏகசுதன் ஈசாக்கை விட்டுவிட வேண்டும் என தேவன் கூறியதுதான் ஓர் கடுமையான பரீட்சையாய் இருந்தது. தான் உரிமை கொண்டுள்ள நல்லவைகளையும் ஒருவன் விட்டுவிடுவதே சுத்த இருதயத்திற்குரிய பரீட்சை ஆகும். பிரசங்கிப்பது, போதிப்பது, ஊழியம் செய்வது போன்ற ஆவிக்குரிய ஊழியங்கள் கூட ஒருவனுக்கு விக்கிரகமாய் மாறக்கூடும். அவைகளை விட்டுவிடும்படி தேவன் கூறும்போதுதான் அவ்வாறு விட்டுவிட அநேகர் தயங்குகிறார்கள். இந்த சோதனைதான் ஆபிரகாமுக்கு வந்தது. ஆனால் மோரியா மலையில் நிகழ்ந்த இந்த சோதனையை ஆபிரகாம் ஜெயித்து விட்டார். இன்று சிலர் ஏதோ ஒரு வகையில் தங்கள் பணத்தை இழக்கும் போது அதோடு கூட தங்கள் சந்தோஷத்தையும் இழந்து விடுகிறார்கள். இவர்களுடைய சந்தோஷம் பணத்தின் மீது இருக்கிறது என்பதையே இவ்வித நிகழ்ச்சி வெட்ட வெளிச்சம் ஆக்குகிறது. ஆனால் தேவனோ அவர் மீது மாத்திரமே நிறைவான மகிழ்ச்சியடையும் வாழ்விற்குள் நம்மை நடத்த விரும்புகிறார். இவ்வாறு தேவன் ஒருவரை மாத்திரமே தங்கள் மகிழ்ச்சியாய் கொண்டு அவருக்கு முதலிடம் கொடுத்து வாழ்பவர்களே சுத்த இருதயம் கொண்டவர்கள். ஜெபிப்போமா? பரலோக தகப்பனே, உம்மை தவிர வேறொரு விருப்பம் உள்ளத்தில் இல்லாதிருப்பதை நீர் விரும்பும் சுத்த இருதயம் என அறிந்தோம். விக்கிரகத்திற்கு விலகி வாழ தயை செய்தருளும். ஆமேன்.